உலகத்தில் பல நிகழ்வுகள் நடக்கும் பொழுது பலவற்றை நாம் அறியாமல் இருக்கிறோம். சில சமயங்களில் 2 நாட்கள் கழித்துதான் அறிய முடியும். அதாவது நாம் எதிர்பார்க்கும் விதத்தில் அமையாது பல விஷயங்களும் நிகழும். அதனுடன் தொடர்பான மிக முக்கியமான ஒரு நிகழ்வு அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் தற்போது உக்ரைனுடனான நட்பு விழாவாகும். அவர் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆகி பதவியேற்கும் போது உக்ரைன் பிரசிடென்ட் பலமுறை அழைத்தார் அமெரிக்கன் பிரசிடென்ட் இனாகுரேஷனில் கலந்து கொள்ள வேண்டும் என. ஆனால் அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அதை மறுத்தது. இது எல்லாம் செய்தியாகி இருந்தது. பின்னரும் செய்திகள் வந்தது, உக்ரைனுக்கு விடவும் செலன்ஸ்கிக்கே விடவும் ட்ரம்ப்க்கு ஆர்வம் புட்டினுடன் சேர்ந்து வருவதாக. அதற்காக புட்டினுடன் பேசுவார், போரை நிறுத்தும் சலுகைக்கு அடுப்பார். இந்த விஷயங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் கடந்த 3-4 நாட்களில் ஏற்பட்ட ஒரு பெரிய பொலிட்டிக்கல் விஷயம் உள்ளது. அமெரிக்கா டாரிஃப் சீனாவுக்கு எதிராக செயல்படுத்துகிறது, சீனா திரும்ப செயல்படுத்துகிறது. அது கழித்து சீனா ஒரு நிகழ்ச்சி எடுத்தது. அமெரிக்காவுக்கு வழங்கும் ரேர் எர்த் மினரல் மைன்ஸில் இருந்து வரும் மினரல்ஸ் அதை அமெரிக்காவுக்கு வழங்குவது அவர்கள் நிராகரித்தது, முழுமையாக பிளாக் செய்தது. இனி அமெரிக்காவுக்கு அந்த பொருள்களை வழங்க மாட்டார்கள். இது பெரும்பாலும் இந்த பாம்ஸிலும் மிலிட்டரி வெப்பன்ஸிலும் செக்யூரிட்டி வெப்பன்ஸிலும் உருவாக்க பயன்படும் எனர்ஜி மற்றும் பிற நிகழ்வுகளுக்கும் பேட்டரி பொருட்களுக்கும் உபயோகப்படும். இங்கேயே இப்போது உக்ரைனுடன் ஸ்கோர் செய்தது. காரணம், அப்படி கிடைக்கும்போது அமெரிக்காவுக்கு அடுத்த ஆப்ஷன் தேவைப்படும். அதாவது ரன்னிங் மைன்ஸ் உக்ரைனில் உள்ளது. டான்பாஸ் அது யாரின் கண்ட்ரோலிலா? ரஷ்யாவின் கண்ட்ரோலிலா? பின்னர் பிற பல இடங்களிலும் உள்ளது. அங்கெல்லாம் கான்ஃப்ளிக்ட்ஸ் உள்ள இடங்கள். அமெரிக்கன் பிரசிடென்ட் ஓப்பனாக சொன்னார், நாங்கள் உக்ரைனுக்கு பொருளாதார உதவி வழங்குவோம் என்று. அமெரிக்காவுக்கு ஆர்வம் உள்ளது, உக்ரைனுக்கு வந்து இன்வெஸ்ட் செய்ய வேண்டும். அமெரிக்கன் கம்பெனிஸ் முழுமையாக மாறியது. அது 2 நாட்களில் முழுவதும் மாறியது. எப்படி மாறியது? உக்ரைன் பிரசிடென்ட் திரும்ப ஒரு அமெரிக்கன் சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூவை பார்த்தாரு. என்ன அவர் சொல்றாரு? முழுமையாக அமெரிக்கன் கம்பெனிஸ் இங்கே வரலாம், அவர்கள் இங்கே இன்வெஸ்ட் செய்யலாம், அவர்கள் இங்கே உள்ள மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கொண்டு போகலாம். நாங்கள் ஒரே டிமாண்ட் உள்ளது, அமெரிக்கா எங்களுக்கு உதவ வேண்டும், அமெரிக்கா ரஷ்யாவை எதிர்க்கவும் எங்களுக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ் வழங்க வேண்டும். விஷயம் முடிந்தது. அமெரிக்கா ரஷ்யாவின் உள்ளே சென்று தாக்கும். காரணம், அந்த பொருள் எடுத்துக்கொண்டு சென்றால் உக்ரைனின் கஸ்டோடியனில் இருக்கும். அதே போல உக்ரைனை நேட்டோ கூட்டுறவாக்கும். அமெரிக்கன் கம்பெனிஸ் அங்கு சைன்முறைப்படி உக்ரைனை நம்பர் 1 நேஷனாக மாற்றுவார்கள். முழுவதும் மாற்றம் இருக்கும். சிலர் கூறுவார்கள், என்ன நடந்தாலும் இறுதியில கடவுள் எங்கிருப்பார்கள், அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதுவரை உள்ள நம்பிக்கை என்னவோ, ரஷ்யா வந்து தாக்கும், வரும், செல்வது, அமெரிக்கா சில விழுந்து உதவும். ஆனால் இந்த டாரிஃப் தொடர்பான சீனா அமெரிக்காவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை, அதற்கு மேல் அங்கு ரேர் எர்த் மினரல்ஸ் அமெரிக்காவுக்கு வழங்குவது முழுமையாக பேன் செய்தது.
காரணம், இது அமெரிக்காவுக்கு கிடைக்க வேண்டியது மிகவும் முக்கியம். காரணம், அமெரிக்கன் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்க்கு மிகுந்த தேவையாகும். பல விதங்களில் இது தேவை. இது உள்ளதை விட சீனாவை விட அதிகமாக டீபோஸ்ட்ஸ் உள்ளது உக்ரைனில். அங்கு ரன்னிங்காக செய்யப்படுகின்றது, சிறிய அளவில் தான் செய்யப்படுகின்றது. இது மேசிவாக இன்வெஸ்ட் செய்து எடுத்துக்கொள்ள உக்ரைன் பிரசிடென்ட் அவர்களது காபினட் கூறினார். அவர்களுக்கு ஒரே டிமாண்ட் உள்ளது, உக்ரைன் சேஃபாக ரஷ்யாவின் கையிலிருந்து திரும்ப கிடைக்கும். நாளை ரஷ்யா ஏதாவது அட்டாக் செய்தால் நமக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ் வேண்டும். நீங்கள் இதை இங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம், இங்கு இன்வெஸ்ட் செய்யலாம். அதாவது ஓப்பன் செய்து கொடுத்தார். புரிந்து கொள்ளுங்கள், இந்த சீனாவில் கூட அமெரிக்கன் கம்பெனிஸ் மைன்ஸில் ஒன்றும் இன்வெஸ்ட் செய்யவில்லை. காரணம், சீனா அனுமதிக்காது. இங்கு நேராக அமெரிக்கன் கம்பெனிஸ் இங்கு இன்வெஸ்ட் செய்ய அழைத்துள்ளனர். நீங்கள் இங்கு இன்வெஸ்ட் செய்யலாம். காரணம், இதை உங்கள் நாடாக நீங்கள் கருதலாம். நமக்கு நாடு திரும்ப கிடைத்தால் போதும் ரஷ்யாவின் கையிலிருந்து. அதற்கு நீங்கள் நமக்கு உதவ வேண்டும். தற்போதைய சூழ்நிலையை பார்த்தால் அமெரிக்கா ஆட்டத்தை ஆரம்பித்தால் அந்த இடத்தில் 4 அல்லது 5 மணி நேரத்தில் ரஷ்யா தீர்ந்து போகும். இந்த சொல்லும் ரஷ்யாவின் கையில் உள்ள இடங்கள் மற்றும் பல இந்த ஃபார்முலாவிலிருந்து அவர்கள் முடியாது. முழுவதும் உக்ரைனுக்கு திரும்ப கிடைக்கும். இங்கு இந்த ரஷ்யா முன்பு உக்ரைனிலிருந்து பிடித்த ஒரு வேறு பகுதியும் உள்ளது. அதை உட்பட திரும்ப கையில் கொடுக்கும். நிகழ்ச்சி முழுவதும் மாறி போர் என்று சொல்லும். இதுதான் பவர்னின் இப்போது வரை இருந்த இக்குவேஷன். நேற்று முன்தினம் வரை இருந்த இக்குவேஷன் இப்போன்று முழுவதும் மாறியது. ட்ரேட் வார்க்கு தொடர்பான, சீனாவுக்கு தொடர்பான பிரச்சனை ஏற்பட்ட பிறகு இதுதான் நிகழ்ச்சி. நாம் எக்ஸ்பெக்ட் செய்யும் விஷயமில்லை. சில விஷயங்களில் ஜியோ பாலிட்டிக்ஸ் மாறி உக்ரைனுக்கு முழுவதும் தல்பரியம் இருந்து நேட்டோ நாடுகளுக்கு தல்பரியம், அமெரிக்கா முழுவதும் ட்ரம்ப் நெடுந்தில். காரணம், ட்ரம்ப் தொடக்கத்தில் தல்பரியம் இல்லை, அமெரிக்கன் ஆர்மி உக்ரைனுக்கு நன்கொடை வழங்க. இதை தொடர்பாக அமெரிக்கன் செனேட்கும் காங்கிரஸ்க்கும் ரிப்பப்ளிகன்ஸ் மிகுந்த வலிமையாக வாதித்தனர். உக்ரைனுக்கு உதவ வேண்டாம், இஸ்ரேலுக்கு மட்டும் உதவினால் போதும் என்று. எதற்கு அமெரிக்கன் பணம் இவ்வளவு அங்கு செலவிட வேண்டும்? உங்களுக்கு அந்த டிபேட் எல்லாம் நினைவிருக்கலாம். மிகுந்த வலிமையாக ட்ரம்ப் அட்டாக் செய்தார். திடீரென்று ட்ரம்ப் மாற்றினார். காரணம், அமெரிக்காவுக்கு நாளை நிலை நிற்க இந்த பொருள்கள், இந்த மினரல்ஸ் வேண்டும். அதை சீனா வழங்க விருப்பமில்லை. உக்ரைன் தயாராக உள்ளது. உக்ரைனுடன் அமெரிக்கா நிற்கும். இதனுடன் புட்டின் இனி நாட்களை எண்ணி அடித்து விடுவார். அந்த விதத்தில் விஷயங்கள் செல்கின்றன. காரணம், புட்டின் உலகில் எல்லா நாடுகளுடனும் பகைமை வைத்துக்கொண்டு சீனா மூலமாக இப்போது அமெரிக்காவின் அடுத்த நாடாக போகும் உக்ரைன். உக்ரைனுக்கு நாட்டோயிலும் உறுப்பினர் கொடுக்கும், யூரோப்பியன் யூனியனிலும் வரும். அமெரிக்காவின் சொந்த நாடாக அவர் உக்ரைனை மாற்றுகின்றார். அதற்கான பாசிபிலிட்டி அதிகம். அங்கு பெரிய வலிமையாக மாற்றி எடுப்பார் எல்லா விதங்களிலும். நாளை ஒரு த்ரெட் இல்லை. உக்ரைனில் இருக்கும் சில யூரோப்பியன் நாடுகள் அமெரிக்கா உட்பட மிகுந்த இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் நாடு. காரணம், உக்ரைன் சுற்றி இருக்கும் போலண்ட், ஹங்கரி, ஜெர்மனி பல நாடுகள் உள்ளன. அதைவிட மிகவும் மேம்பட்ட நாடாக அமெரிக்கா மாற்ற விரும்பலாம்.
இந்த ஜப்பான் என்று சொல்லும் நாடு மாற்றி அமெரிக்கா செகண்ட் வேர்ல்ட் வாருக்கு பிறகு அதைவிட இரண்டாம் விஷயமில்லை. உக்ரைன் எளிதாக மாற்றிக்கொள்வார். இஷ்டமாய் நிலம் உள்ளது, நல்ல நல்ல மக்கள் உள்ளனர். காரணம், இதுவரை போராட்டம் இருந்தால் கூட ரஷ்யா பொருளாதாரம் குறைவான போது உக்ரைன் பொருளாதாரம் மீண்டும் வந்தது. காரணம், கடின உழைப்பாளிகள், நல்ல வேளாண்மை உள்ளது உக்ரைனில். இந்த சொல்லும் கோதுமை இருந்தாலும் பிற பொருள்கள் உலகம் முழுவதும் டிமாண்ட் உள்ளது. அதாவது ஜெலன்ஸ்கியுடனும் உக்ரைனுடனும் நேரம் மாறுகிறது. இதுதான் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று முன்தினம் வரை இருந்தது அல்ல. அமெரிக்கன் தல்பரியம் உயர்ந்தது. உக்ரைனுக்கு அவர்கள் வெற்றி கொடுப்பர். ரஷ்யாவுக்கு எதிராக வலிமையான நடவடிக்கை எடுப்பர். இதுதான் இனி காண வேண்டும்.